நண்பர்களுக்கு வணக்கம். டிஆர்பியிலிருந்து முக்கியமான செய்தி. என்ன செய்தி அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோவுக்கு கீழே பார்க்க ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வரணுன்னா பக்கத்திலே ஆல்னு இருக்கும், அதை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கங்க. சரிங்களா? நேற்று டிஆர்பியிலேருந்து வந்த முக்கியமான செய்தி, TNTET தேர்வுக்கு விண்ணப்பிக்கிற நண்பர்களுக்கான முக்கியமான செய்தி டிஆர்பியிலேருந்து கொடுத்துருக்குறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 எழுதுவதற்கான அறிவிக்கை 7/3/2022 அன்று வெளியிடப்பட்டுள்ளது. ஆசிரியர் தகுதி தேர்வு TET அறிவிக்கை சார்ந்து விண்ணப்பதாரர்கள் தங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை கீழ்காணும் கைபேசி எண்கள் வாயிலாக தொடர்பு கொண்டு தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். சரிங்களா? ஏதாவது டவுட் இருந்தால் இந்த செல் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கிளியர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இமெயில் அட்ரஸும் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இமெயிலும் கொடுத்துருக்காங்க. மின்னஞ்சல் மூலமாகவும் நீங்கள் வந்து உங்கள் சந்தேகங்களை தெளிவுபடுத்திக்கலாம். சரிங்களா? இதை தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. Phone number 9444630028, 9444630068, இந்த ரெண்டு நம்பர். TET விண்ணப்பிக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.